Guys, இன்னைக்கு என்னோட ட்ரீட்டு, எது வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ஏண்டா பசியே இல்லை இப்போ போய்.
நம்ம லீவுக்கு ஊருக்கு போகிறோம், அடுத்து எப்போ மீட் பண்ணுவோமோ. சாப்பிடுங்கடா.
ஹே, என்னால் சாப்பிட முடியலப்பா.
முடியலனா வச்சிரு, என்னாலே சாப்பிட முடியல. ஜூஸ் சாப்பிடு.
சார், வேறு ஏதாவது சாப்பிட்றீங்களா?
போதுங்க, பில்லு கொண்டு வந்துடுங்க.
Okay sir.
பா போதும்டா சாமி, என்னாலலாம் முடியாது. சரி கிளம்பலாமா?
ஓகேடா, போகலாம். கூகுள் பே பண்ணிக்கலாங்களா?
வாங்க தம்பி, வணக்கம். வணக்கம். சாப்பிட்டீங்களா?
ஆ, சூப்பராக இருந்துச்சுங்க.
சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சா? ரைட் தம்பி, இந்த வாரம் எங்கள் ஹோட்டலில் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். ஹோட்டலுக்கு பின்னாடி தோட்டம் இருக்குது தம்பி. அதில் இருக்கிற சோளம் மட்டும் நைட் டிஃபனுக்கு மாவாட்டுறதுக்கு பறித்து கொடுத்தீங்கன்னா, அது கொஞ்சமாக எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு இந்த பில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃப்ரீ. என்ன சொல்கிறீங்க?
ஏய், நல்ல ஆஃபராக இருக்கே, ட்ரை பண்ணலாமா?
ஆமாடா.
ப்ரோ டைம் ஆச்சு ப்ரோ, பில் கட்டிட்டு வாங்க, கிளம்பலாம்.
ஏய், டென் மினிட்ஸ் ஆகுமா? நான் ஒன்று ட்ராப் பண்ணுறேன்.
ஓகேவா?
Okay sir, போகலாம் சார்.
Okay, ready? ரைட், போலாம்.
ஆ ஓகே சார்.
ஏய் சீதார், மயில்.
தம்பிங்களா வாங்க. இதுதான் ஃபுல்லாக சோளக்காடு, சரியா? மக்காச்சோளம். இது வந்து நீங்கள் ஒரு சிறகு மட்டும் ஃபுல்லாக எடுத்து கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கெல்லாம் ஃபுட்டு ஃப்ரீ.
ஓ, சருகுனா?
சிறகுனா ஒரு லென்த்து, அதாவது இங்கே பார்த்திக்கிற அளவுக்கு ஃபுல்லாக ஒரே லென்த்து. இதை மட்டும் நீங்கள் முழுசாக அறுத்து கொடுத்தீங்கன்னா போதும்.
எதில் கட் பண்ணுறது?
கட் பண்ணுறதுக்கு தரேன்ப்பா. இந்தாங்க மேடம், உங்களுக்கு ஒன்று. இந்தாங்க சார், உங்களுக்கு ஒன்று. பார்த்து கையை கையை அறுத்துடாம கட் பண்ணுங்க, படிக்கிற பசங்க. போங்க.
ஆ, பண்ணிடலாம் சார், ஈஸியாக பண்ணிடலாம். ஏய் சீக்கிரம் வாங்கப்பா.
ஹே, கீழெல்லாம் ஒரே சேராக இருக்குப்பா.
செருப்பெல்லாம் இன்னைக்கு நாசு தான் போ.
Come on guys, operation begins now.
ஹே, இதான் சோளமா பாரு,
ஓ, இதுவா? நான் இதுன்னு நினச்சேன். ஏதோ ஒன்றாரு.
பிடிச்சிழுத்தா கையெல்லாம் குத்துதுப்பா.
வா, எறும்பு கடிக்குதே. வா சாமி.
என்ன உள்ள ஒரே இருட்டா இருக்கு?
இந்த கண்ணாடியை கழட்டுமா, நீ வேற.
ஐயோ, இங்க ஒரே டஸ்டா இருக்கு.
ஐயோ என்னமோ கடிக்குதே.
பேசாமல் வேலையை பாருங்கடா.
டேய் பாம்பு கீம்பு இருக்க போகுதுடா.
பாம்பா? ஐயோ டேய் எனக்கு பயமாக இருக்குதுடா. பச்சை பாம்பு வேற கண்ணில் தான் குத்துமா. இதெல்லாம் நம்மளால முடியாதுடா சாமி. தெரியாமல் வாயை கொடுத்து இப்படி வந்து மாட்டிக்கிட்டான். என்னடா பண்ணலாம்?
ஏ பேசாம பில் கொடுத்துட்டு வா போலாம்.
ஆமாடா,
அச்சோச்சோ, ஆ இப்படி வேர்க்குதே. ஆ
என்னப்பா என்னாச்சு?
இதுக்கு மேலே பண்ண முடியல சார் நம்மளால்.
ஐயோ, இது ரொம்ப கஷ்டமான வேலை.
ஆ
கையெல்லாம் முள்ளு குத்துது, என்னாலெல்லாம் முடியாது.
ஃபுல்லாக சேராயிடுச்சுங்க சார். எங்கேங்க சார் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சதே இல்லை. எல்லா பக்கமும் எறும்பு கடிச்சு வச்சிருச்சு, கையெல்லாம் வேற பிக்குது சார்.
சார் பேசாமல் நாங்கள் பில்லு கொடுத்துட்டே போயிடுறோம் சார்.
தம்பி, எங்கள் ஹோட்டலில் இந்த மாதிரி ஒரு ஆஃபர்லாம் கிடையாது. ஒரு உணவு தயாரிக்கிறதுக்கு எவ்வளோ சிரமங்கிறது உங்களுக்கு உணர வைக்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி செஞ்சேன். தயவுசெய்து என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு பொருளை ஒரு விவசாயி தயார் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம். அதை கஷ்டப்பட்டு தயார் பண்ணி அதை நாலு வியாபாரிகள் வாங்கிட்டு போய் அதை அவங்ககிட்ட இருந்து நாங்கள் வாங்கி அதை கொண்டு வந்து நாங்கள் உங்களுக்கு சுவையாக சமைச்சு அதை உங்கள் டேபிளில் சேர்த்துறதுக்கு எவ்வளோ சிரமப்படுறோம். அதை நீங்கள் அனாவசியமாக வேஸ்ட் பண்ணும்போது ரொம்ப சங்கடமாகுதுப்பா. உலகத்தில் உள்ள எல்லா வைரஸுக்கும் மருந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆனால் அந்த பசிங்கிற நோய்க்கு மட்டும் உணவே தான் மருந்து. அப்பேற்பட்ட மகத்தான உணவு கிடைக்காம இந்த உலகத்தில் வந்து ஒரு நாளைக்கு எட்டாயிரம் குழந்தை இறந்துட்டு இருக்காங்க. நீங்கள் அப்பேற்பட்ட மகத்தான உணவை வேஸ்ட் பண்ணிட்டீங்களேப்பா. ஒரு நெல்லு மணி உங்கள் தட்டுக்கு வரணும்னா ஒரு விவசாயியோட வேர்வை ஒரு துளி மண்ணில் விழுகணும். தம்பிங்களா, உண்மையிலேயே நீங்கள் உழைப்புக்கு மரியாதை கொடுக்குற ஆளுகளாக இருந்தால் உணவை மட்டும் தயவு செய்து வேஸ்ட் பண்ணாதீங்க.